Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 4 ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 23/12/2024 அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு 96 நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் வந்து பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களும் வந்து தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களும் 3 3 நாள் 12 நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது வந்து ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா 26ஆம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. வந்து ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வந்து வைகுண்ட ஏகாதசி. இது வந்து தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இது இதற்கு அடுத்த ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி. அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது 2 நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த 2 நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்ப விசேஷமானது. இந்த 6/12/2024 அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது. 27ஆம் தேதி 27/12 அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. 28/12/2024 அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும். அதுவும் தேய்பிரையில் வேறு வருது. கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேயானால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான, அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு. அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ராசிநாதனே ஆட்சி பெற்று போயிருக்கார். இதனால் உடல் வேலைகள், உடல் வலிமை வேலைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸ்ட்ரெஸ் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜென்ம சனி வேறு. ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான். அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல ராகு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து எல்லா பக்கத்துலேருந்தும் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் எது எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிட்டும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வக்ரகதியில் இருக்கார். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். 3ஆம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். 6ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பு, அதை தவிர வந்து இந்த அதாவது போட்டி, எல்லா விஷயத்திலையும் போட்டித் தேர்வு இதிலெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பசங்களுக்கு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் புதன் இருக்கிறது, தனித்த புதனாக இருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த 10ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல நீச்சமாய் வக்கரமடைகிறதுனால வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். இதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அதிகமாகும். ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியனோ சந்திரனோ சேர்ந்தோ இருந்தால் எந்த ஒரு தோஷமும் இருக்காது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள உண்டான அந்யோன்யத்தை நல்லபடியாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 23ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், தேவையில்லாமல் காசிப்பிங் வேண்டாம், புது முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அது தவிர வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தள்ளி போடுறது நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு பச்சரிசியோ நெல்லோ வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொண்டு போய் சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வரார். 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி மதியம் ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல வர்றதுனால வேலை மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், படிப்பிற்காக போட்டித் தேர்வின் விஷயமாக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 10ஆம் இடத்துல சந்திரன் போகக்கூடிய காலம் வந்து 27ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி மாலை இரவு ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். பரிவர்த்தனை யோகம் வருது. புதனோடு சேர்ந்திருக்கார், செவ்வாயோட பரிவர்த்தனை வருது. பெரிய விசேஷம். இதன் மூலியமாக 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் ஆட்சியும் 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் ஆட்சியும் பெற்றிருக்கிறதுக்கு சமம். இதன் மூலியமாக தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்துல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இன்சென்டிவ் அந்த மாதிரி வேலையில் வந்து ஒரு இன்சென்டிவ், அதாவது ரெகுலர் சம்பளத்தை தவிர அடிஷ்னலாக வந்து அச்சீவ் பண்ணால் இன்சென்டிவ், இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் வரார். 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது லாபஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணயோகம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, இந்த ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் ஹார்ட்வேர் ஸ்டேஷ்னரிஸ் அதெல்லாம் வச்சுருக்கிறவங்க, ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அது தவிர வந்து இந்த கிளாசெட்ஸ் எல்லாம் வச்சு, இந்த டாய்லெட்டினுடைய கிளாசெட்ஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. இருந்தாலும் ஜென்மசனி இருக்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் நீங்கள் கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கால பைரவரை வணங்கிட்டு அவருக்கு வந்து 2 எண்ணெய் விளக்கு போட்டுட்டு வர்றது மூலியமாக, அதாவது நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.